இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் செண்பகவல்லி, வயது 35, மறுமணம், குழந்தைங்க இல்லை, முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு. 5.5 ஹைட்டு, 64 கிலோ வெயிட்டு, கொங்கு வெள்ளாள கவுண்டர் வகுப்பினை சார்ந்தவர், சொந்த வீடு இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் லைனில் இருக்கணும். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். இவங்களது சுத்த ஜாதகம். இவங்க வந்து கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. 1,20,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டுருக்குறாங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ரஞ்சினி, வயது 36, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஹைட்டு 149 சென்டிமீட்டர், எடை 51 கிலோ, எஸ்சி வகுப்பினை சார்ந்தவர், வண்ணாரோட எதிர்பார்ப்பு திருச்சி வரன் மட்டும் எதிர்பார்க்குறாங்க. இவங்க திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுடைய பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் அபிராமி, வயது 33, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, அகமுடையார் வகுப்பினை சேர்ந்தவர். இவங்களோட எதிர்பார்ப்பு கோயம்புத்தூரில் இருக்கவங்கள எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்கள் WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.